வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். ராகு கேது பற்றிய பல்வேறு விஷயங்கள். இந்த ராகு கேது என்ன பிரச்சனையை, என்ன பாதிப்பு தரும் உங்களுக்கு, இது என்ன மாதிரி ஒரு தோஷம். இந்த ராகு கேது வைத்து தான் நாகதோஷம், கால சர்ப்பதோஷம், சர்ப்பசாபம் இன்று பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த ராகு கேது எவ்வாறு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வேலை செய்கின்றது, இதற்கு தமிழ்நாட்டில் என்ன பரிகார முறையை அந்த காலத்தில் செய்து வந்தார்கள், இந்த காளகஸ்தி தவிர என்ன பரிகார முறையை செய்து வந்தார்கள். தமிழ்நாட்டில் 4 கோவில்களுக்கு ஒரே நாளில் சென்று வந்தார்கள். இந்த முறை இப்பொழுது ஏற்படுத்தப்பட்ட ஒரு முறை இல்லை. அந்த காலத்திலிருந்தே இப்படி ஒரு ராகு கேதுவுக்கென்று ஒரு பரிகாரம் இருந்திருக்கின்றது. 4 கோவிலுக்கு ஒரே நாளில் சென்று வந்து வழிபாடு செய்கின்ற ஒரு முறை. இப்படி ராகு கேது பற்றிய பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த பதிவில் முழுமையாக நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி இந்த பதிவில் உங்களுக்கு தரப்போகிறோம். ராகு கேது இரண்டும் சாயா கிரகங்கள். இந்த சாயா கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வை தரக்கூடிய ஒரு முக்கியமான கிரகங்கள் இரண்டுமே. முக்கியமாக இந்த ராகு சனியை போல பன்மடங்கு பிரச்சனையை தரக்கூடிய ஒரு கிரகம். அதனால்தான் பிரம்மாண்டமான பாதிப்பை தரக்கூடியவர் ராகு. கேது என்பது தடைகளை தரும். இந்த தடை என்பது அதிகப்படியாக இருப்பதை கேது தான் தரும். கேது செவ்வாயை போல ஒரு ஜாதகத்தில் வேலை செய்வார். செவ்வாய் என்றாலே இரத்தக்காரகன். அவர் சுறுசுறுப்பாக வேலை செய்வார். யுத்தகாரகன், தளபதி. இப்படி செவ்வாயை சொல்வது போல கேதுவும் ஒரு எதிராளியை மடக்கி போடும். எப்படி யுத்த களத்தில் செவ்வாய் கோபமாக செயல்படுகின்றாரோ அதே போல அந்த ஜாதகத்தை கட்டி போடுகின்ற ஒரு கிரகம் கேது. அந்த ஜாதகரை வேலையே செய்ய விடாமல் தடை மேல் தடை தந்து எதிராளியை மடக்குவது போல ஜாதகத்தையும் மடக்கி வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய கிரகம் கேது. ராகு கேதுவால் ஏன் பலருக்கும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன? இப்போ ராகு கேது என்பதுதான் பூர்வ ஜென்ம புண்ணிய பலனை நமக்கு ஜாதகத்தில் நுழைக்கின்ற ஒரு கிரகங்கள். இந்த பூர்வ புண்ணிய பலனை தருபவர் சனி பகவான். ஆனால் நம் ஜாதகத்தில் இந்த ராகு கேது தான் பூர்வ புண்ணிய பலனை நமக்கு எந்த இடத்தின் வழியாக நமக்கு வரப்போகிறது, அதாவது இந்த ராகு கேது எந்த இடத்தில்தான் நமக்கு இந்த பூர்வ புண்ணியத்தை நம்மளுடைய ஜாதகத்தில் நுழைக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளவே முடியும்.
கேதுவின் வழியாக பூர்வ புண்ணியமானது உள்ளே நுழைந்து ராகுவின் வழியாக அது முளைக்க ஆரம்பிக்கும், நம் ஜாதகத்தில் பரவ ஆரம்பிக்கும். அதனால்தான் ராகு என்பது தலை, அந்த விஷம் இருக்கின்ற இடம் என்று தலையை குறிப்பிடுவது போல இந்த ராகு எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றதோ அது லக்கணத்திற்கு எத்தனாவது இடம் என்று பாருங்கள். முக்கியமாக அது லக்கணமாகவோ இரண்டாம் இடமாகவோ அல்லது 7, 8 இந்த 4 இடங்களில் ராகு நின்றால் அந்த ஜாதகருக்கு பல்வேறு பிரச்சனைகளை மிகப்பெரிய அளவில் அந்த ஜென்மத்தில் தருகின்றார் என்பதை புரிந்து கொள்ளவே முடியும். ராகு கேதுவால் எப்படி ஒருத்தருக்கு பிரச்சனை வரும்? சின்ன பிள்ளையிலேருந்தே சிலருக்கு தலையில ரொம்ப அடிபடும், வெட்டு காயம் இருக்கும், எங்கேயாவது கீழே போய் விழுந்துருவாங்க. தலையில தான் முக்கியமாக அவங்களுக்கு அடிபடும். எப்போவுமே தலையில் ஏதாவது ஒரு அடிபட்டுட்டே இருக்கும் அவங்களுக்கு. அவங்க தலையில் வெட்டு காயம் கண்டிப்பாக இருக்கும், நெத்தியில் இருக்கும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு லக்கணத்தில் ராகு இருக்கும். இந்த கேது என்பது 7ஆம் இடத்தில் நிற்கும். 7ஆம் இடத்தில் நிற்கின்ற கேதுவால் அந்த பூர்வ புண்ணிய பலனை லக்கணத்தில் ராகு முளைக்க செய்து விடுவார். அதனால் தலையில தான் ரொம்ப ஜாஸ்தியாக அடிபடும். சின்ன வயசுலேருந்தே அடிபடுகின்ற ஜாதகர்களுக்கு லக்கணத்தில் ராகு நிற்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்தில் ராகு ஒருத்தருக்கு இருந்தால் 8ஆம் இடத்தில் கேது நிற்கும். இவங்க சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க பார்த்துட்டே வருவாங்க. சின்னதுலேருந்தே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஒன்றா அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை இருக்கும். குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை தெரிய போகுது அந்த வயசில்? அதனால் சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாவுக்கு தான் அவங்க அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டே வருவாங்க. அடுத்தது இல்லைன்னா தாத்தா கூட அப்பாவுக்கும் பிரச்சனையாக இருக்கும். இப்படி குடும்பத்தில் யாருக்காவது பிரச்சனை எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பிறந்ததுலேருந்தே நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு 2ஆம் இடத்தில் ராகு நிற்பார். அப்படின்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். எப்பவுமே சண்டையே இல்லாமல் நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குடும்ப தோஷத்தை 2ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு அந்த ஜாதகருக்கு தருவார். 7ஆம் இடத்தில் ராகு, லக்கணத்தில் கேது. இந்த ஜாதகர்களுக்கு கல்வி, வேலை இந்த விஷயங்கள் கிடைத்துவிடும். ஆனால் திருமண வாழ்க்கை என்பது எளிதில் அமையாது. நல்லா படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, கல்யாணத்துக்கு பெண் தேட ஆரம்பிப்பார்கள். ஆனால் கூட இருக்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடும். அவங்களுக்கு மட்டும் அந்த கல்யாணங்கிறது ஏன்னு தெரியாமல் தடைப்பட்டுக்கிட்டே வரும்.
அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்கிற இடம் வந்து வேற எங்கேயாவது முடிஞ்சிடும். இப்படி இந்த திருமணம் வந்து ஒரு 27 வயசு வரைக்கும் கல்யாணம் இப்போ நடந்துரும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் அவங்களுக்கு தொடர்ந்து இந்த திருமண வாழ்க்கை என்பது அமையாமல் ரொம்ப போராட்டமாக இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று இவங்க ஆசைப்பட்டு போய் கேட்டாங்கன்னா அவங்க பொண்ணு தர மாட்டாங்க, இல்லை பொண்ணு வீட்டுக்காரங்க ஆசைப்பட்டாங்கன்னா அந்த இடம் இவங்களுக்கு பிடிக்காது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை தரக்கூடிய கிரகமாக ராகு 7ஆம் இடத்தில் திருமண ஸ்தானத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் தடையும் தருவார். இது வந்து 7ஆம் இடத்தில் ராகு லக்கணத்தில் கேது நிற்கின்ற ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் இந்த விஷயம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லை என்றால் திருமணம் நடந்து விட்டால் கூட ஒரு 27 வயசுக்கு முன்னாடி ஏதோ பார்த்து கல்யாணம் பண்ணியாச்சு, நல்லா இருக்கு வாழ்க்கை, பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னா கூட அந்த வாழ்க்கையை நிம்மதியாக அவர்களால் வாழ இயலாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஒரு கண்டமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்களுக்குள்ளே பிரிவு ஏற்படும். ஒன்று அவங்களா பிரிவாங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவர்கள் பிரிய வேண்டிய ஒரு பிரச்சனை, அது உயிர்கண்டமாக கூட இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் வந்து இந்த 7ஆம் இடத்தில் ராகு நிற்பவர்களுக்கு நடக்கின்றது. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வியாதி, சளி தொந்தரவு, முக்கியமாக இந்த வீசிங் சொல்கிற பிரச்சனை வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் ராகு நிற்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, கொஞ்சம் இருமிட்டே இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு விஷயம், அந்த வியாதி, அந்த உடம்புல வந்து ஒரு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் வந்து 8ஆம் இடத்தில் ராகு நிற்பவர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து ராகு தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த கர்ம வினையை வந்து பரவ செய்யக்கூடிய ஒரு கிரகம் ராகு என்பதால் அவர் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் வந்து இந்த 8ஆம் இடங்கிறது மாரகம் தரக்கூடிய ஒரு இடம், ஆயுள் ஸ்தானம். அந்த இடத்துல வந்து ராகு வந்து உட்காரும் போது அவர் விஷத்தை தான் கக்குவார். அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனையே அவர் தருவார். இப்படி இந்த முக்கியமான இடங்களான லக்கணம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த 4 இடத்தில் ராகு ஒருத்தருக்கு இருந்தால் ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சனையை வந்து தரப்போகின்றார், இல்லை தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த 4 இடத்த தவிர மற்ற இடத்துல ராகு நின்னாலோ இல்லை கேது நின்னாலோ பிரச்சனையே இல்லைன்னு நினைக்காதீங்க. அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் ரொம்ப கடுமையாக இருக்காது, பாதிப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். இப்போ 5ஆம் இடத்துல ராகு நிற்குது அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியத்தில் வந்து தடை ஏற்படும். குழந்தையே பிறக்காது என்பதில்லை, குழந்தை பிறக்கும், ஆனால் வந்து சற்று தடையாகத்தான் இருக்கும்.
இப்படி ஏதாவது ஒரு விஷயம், குழந்தை பிறந்த பிறகு அந்த நாகதோஷத்தை பற்றியே மறந்தும் போயிடுவாங்க. ஏன்னா வந்து குழந்தை பிறந்தாச்சு அப்படின்றப்போ அந்த 5ஆம் இடத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை வந்து அத்தோடு முடிவுக்கு வந்து விட்டது. அதனால் அதை மறந்துட்டு மற்ற விஷயங்களை அவங்க வந்து கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இதை மாதிரி இந்த மற்ற இடங்களில் ராகு கேது நின்றால் பிரச்சனைகள் வரும். ஆனால் அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அது மறைஞ்சு போகும். இந்த ராகு கேது வந்து கிரகங்களுடன் சேர்ந்தாலும் பாதிப்புகள் தான் ஏற்படும். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து சூரியனுடன் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தந்தைக்கு பிரச்சனை வரும், அவருடைய வளர்ச்சி வந்து கட்டுப்படுத்தப்படும். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏதோ ஒரு முட்டுக்கட்டை வந்து வரும். அதே மாதிரி சந்திரனுடன் ராகு சேரும் போது தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். சுக்கிரனுடன் ராகு சேர்ந்தா திருமண வாழ்க்கை தடைப்படும். குருவுடன் ராகு சேர்ந்தா அவங்களுக்கு வந்து அந்த ஜாதகருடைய உடல்நிலையில் பிரச்சனைகள் வரும். இந்த குருவுடன் ராகு சேர்ந்து யாருக்கு இருந்தாலும் அவங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். எப்படி பார்த்தாலும் இந்த ராகு கேது நிற்கின்ற இடங்களும் பாதிக்கப்படுகின்றன. ராகு கேதுடன் சேருகின்ற கிரகங்களும் ஏதோ ஒரு பாதிப்பை அடைகின்றன. இப்படி ராகு கேதுவால் பலருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் அவருடைய ஜாதகத்தில் முளைத்து வருகின்றன. அப்போ பிறக்கும் போதே ராகு கேது இருக்குதானே செய்யுது, நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நல்லா தானே இருந்தேன், ஆனால் இப்போ வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது முளைக்க தான் செய்யுமே தவிர அந்த பலனை தரக்கூடியவர் சனி பகவான். கர்ம வினை பலனை செய்யலாம், இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கணும், உனக்கு இப்போ தான் அதுக்கான டைம் அப்படின்னு சொல்கிறவர் சனி பகவான் தான். அதனால் இந்த ராகு கேதுவால் முளைக்கத்தான் செய்ய முடியும். அந்த பலனை உங்களுக்கு எந்த நேரத்தில் தர வேண்டும் என்பதை சனி பகவான் தான் வந்து முடிவு செய்வார். அதனால்தான் கோச்சாரத்தில் சனி வரும்போது, அது ஏழரை சனி அஷ்டம சனின்னு வரும்போது எல்லாருமே வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் பிரச்சனைகள் வருகின்ற ஒரு காலமாக எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் இந்த சனி பகவான் தான் இந்த கர்ம வினை பலனை நீங்கள் அனுபவிக்க கோச்சாரத்தில் வந்து தருவார். இதுவரைக்கும் ராகு கேதுவால் என்னென்ன பாதிப்புகள், எப்படிப்பட்ட இடத்தில் நிற்கின்ற பொழுது என்ன விஷயங்கள், எந்த கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது என்ன பாதிப்புகள் என்று ஓரளவிற்காவது நீங்கள் வந்து இந்த ராகு கேதுவை பற்றிய நீங்கள் விஷயங்களை புரிந்திருப்பீர்கள். இப்போ அதுக்கு என்ன பரிகாரம் தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும்? ஒரே நாளில் 4 சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுகின்ற ஒரு சிவராத்திரி ஓட்டம் என்ற ஒரு முறை, இந்த நாகதோஷத்தை போக்குகின்ற ஒரு முறை அந்த காலத்திலிருந்தே இருந்து வந்திருக்கின்றது.
இந்த சிவராத்திரி ஓட்டம் இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கர்ம வினையை போக்குகின்ற இந்த சிவராத்திரி ஓட்டம் எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டது, அதற்கு ஒரு கதை இருக்கின்றது. சின்ன கதை தான். சுசீல முனிவர் அப்படின்றவர் ஒரு பெரிய யாகத்தை நடத்துவதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்கார். தன்னுடைய மகனை சில பொருட்கள் எடுத்துட்டு வருமாறு அனுப்புகிறாரு. அவர் போகின்ற வழியில் இந்த தட்சகன்ற பாம்பு அவருடைய மகனை தீண்டி விடுகிறது, அதாவது கடிச்சிருது. அந்த பையன் இறந்து போயிடுறாரு. இந்த சுசீல முனிவருக்கு ஞான திருஷ்டியில் தன்னுடைய பையன் இறந்து போனது தெரிஞ்சிருச்சு. யாகத்தை எந்த நேரத்திலும் நிப்பாட்டக்கூடாத ஒரு சூழ்நிலை. அவர் என்ன பண்றாரு, தட்சகன்ற பாம்பை சபிக்கிறார். அவருக்கு அந்த கோவத்துல சபிச்சிடுறாரு. இந்த தட்சகன்ற பாம்புக்கு இந்த விஷயம் தெரியுது. அவர் இந்த பாம்பு என்ன பண்ணுது, அந்த முனிவர்கிட்ட போய் நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிங்கன்னு சொல்லி மன்றாடுது. அவர் என்ன பண்றாரு, நீ போயிட்டு இந்த 4 சிவன் கோயிலுக்கு சிவராத்திரியில போயிட்டு வழிபாடு செய், இந்த 4 சிவன் கோயிலுக்கும் ஒரே நாளில் போயிட்டு வா, மனுஷனா பிறந்து போயிட்டு வா, அப்பதான் உனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தொலையும்னு சொல்லி வழிகாட்டுறார். தன்னுடைய மகனையும் அந்த பாம்பு தீண்டியதிலிருந்து காப்பாற்றி உயிருடன் வர வைத்து விடுகிறார். அதுக்கப்புறம் அந்த யாகம் முடியுது. இந்த தட்சகன்ற பாம்பு பூலோகத்துல மானிடனாக பிறந்து இந்த 4 சிவன் கோவிலுக்கும் சென்று தன்னுடைய தோஷத்தை போக்குவதால் இது சாப நிவர்த்தி தந்த ஒரு வழிபாட்டு முறையாகும். இப்போ என்ன திருத்தலங்கள், 4 திருத்தலங்கள் அப்படின்னு சொல்ல போறேன். முதல்ல கும்பகோணத்தில் இருக்கின்ற நாகேஸ்வர சுவாமி, இந்த திருத்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக நாகேஸ்வரத்தில் இருக்கின்ற சுயம்பு லிங்கமான நாகநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். மூன்றாவதாக திருப்பாம்புரம், இந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அடுத்தது நாலாவதாக நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற நாகை காரோகணம். இந்த 4 இடத்துக்கும் ஒரே நாளில் போயிட்டு வழிபாடு செய்யணும். இந்த 4 கோவிலுக்கும் ஒரே நாளில் போகிறதுக்கான ஒரு சிறிய ஒரு திட்டமிடல். இப்போது கும்பகோணத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த நாகேஸ்வர சுவாமி கோயிலேருந்து திருநாகேஸ்வரம் 6.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கும்பகோணத்தில் இருக்கின்ற நாகேஸ்வர சுவாமி கோயிலேருந்து திரு நாகேஸ்வரம் நாகநாத சுவாமியை கும்பிடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம்தான் தொலைவு வண்டியில் போனீங்கன்னா. அதுக்கு அடுத்தது திருப்பாம்புரம் 21 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம், அதாவது 42 நிமிஷம் ஆகும். அங்கேயும் போய் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததாக நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற இந்த நாகை காரோகணம் சொன்னேன் இல்லையா, இதுக்கு இன்னொரு பேருக்கு காயாரோகணம்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து 55 கிலோமீட்டர் ஆகும். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். இந்த கோயிலுக்கும் நீங்கள் போகணும். இந்த கோயிலில் என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியை போலவே இந்த கோவிலும் முக்தி தருகின்ற ஒரு திருக்கோயில். இந்த கோயிலில் 3 சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அருமையான கோயில் தான் இந்த காயாரோகணம். இந்த கோயிலில் வந்து ரொம்ப விசேஷம். இந்த கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் திருநாகேஸ்வரம் வந்து அங்கிருக்கின்ற ராகு பகவானை வழிபாடு செய்து இந்த பரிகார முறையை நீங்கள் முடிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் உங்களுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து விடலாம். இந்த 4 கோயிலுக்கும் போயிட்டு மீண்டும் திருநாகேஸ்வரம் போயிட்டு தென்மேற்கு மூலையில் இருக்கின்ற ராகு பகவானை வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் திரும்பிவிட வேண்டும். இந்த வழிபாட்டு முறையை செய்வதற்கு ஒன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அப்படி இல்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை. இந்த 2 நாளும் இந்த 4 கோயிலுக்கும் போயிட்டு வர்றது மிக சிறந்த பலனை தரும். இப்படி செஞ்சிங்கன்னா இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்வில் நன்மைகள் நடக்கும். இந்த பரிகாரங்கள் என்றதும் ராகு கேதுக்கு பரிகாரம் சொன்ன உடனே ராகுக்கு செய்யணுமா கேதுக்கு செய்யணுமா, எந்த கோயிலுக்கு போகணும், அது ஆண் ராசியா பெண் ராசியா, இப்படி பல்வேறு தொடர் குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த எல்லா குழப்பங்களும் போக வேண்டும் என்றால் இந்த 4 சிவன் கோவில்களுக்கும் ஒரே நாளில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். 4 சிவன் கோயிலுக்கு ஒரே நாளில் போயிட்டு வர்றது சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயமான்னு நினைக்கலாம். நிச்சயமாக நவீன வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே இந்த 4 சிவன் கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்திருக்கின்றார்கள். அதனால்தான் சிவராத்திரி என்ற பெயரில் ஒரு கோவிலேருந்து இன்னொரு கோயிலுக்கு ஓடி ஓடி நடந்து போய் வழிபாடு செஞ்சுருக்காங்க. நடந்து போயே இந்த வழிபாட்டு முறையை செய்ய முடியும் என்றால் வண்டி வாகனங்கள் அதிகம் நிறைந்த இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக செய்ய முடியும். காலையில் சீக்கிரமாக எழுந்து கும்பகோணத்தில் ஆரம்பித்து நீங்கள் வந்து நாகப்பட்டினத்தில் சென்று இந்த 4 திருக்கோவிலுக்கும் போயிட்டு வந்துடுங்க. மீண்டும் திருநாகேஸ்வரம் போயிட்டு நாகநாத சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்ப வேண்டும். இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த கர்ம வினையை நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து வந்துவிடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.